I wonder
speed ஏற்று. ஒரு ஆள் இறங்கிக்காங்க, எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ஸ்பீடாக போதான்னு. ஆ, நீ மட்டும் ஓட்டாதே. ஸ்பீடாக போகுது.
மட்டும் அரி மட்டும் தனியா உட்காந்துக்கிறான். தனியா தனியா.
தனியாவா? பார்த்து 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 கீழே விழ போகிற.
அந்த சைக்கிள் சைக்கிள் அவனு மட்டும் தான் எட்டுது.
ம்,
அவனு அவனுக்கு முடியாது.
அப்படியா?
அவனுக்கு ஆமா, அவனுக்கு முடியாது. அவனா அவன் சொல்ற பொண்ணு பொண்ணு நான் இப்படி சொல்றேன். ஏய்,
பொண்ணு பொண்ணு ஏரோப்ளானா? ஏரோப்ளானா இல்லை ஏரோபலானா? ஏரோப்ளான்
ஆமா.
எப்படி போகுது ஸ்பீடா? திரும்புதா ஸ்டேரிங்கு? ஆ, நீ அடுத்தது ஓட்டு ஓட்டு, சிங்கிளாக ஓட்டு முதல்ல. போதா? எங்கடா போய் மாட்டிக்கிச்சு. தள்ளி விடு. கையில் ஸ்பீடாக போத பாரு. ஏன்டா கீழே விழுந்து போயிட்ட பாப்பா? அவன் என்னடா போய் போய் அதுலேயே முட்டுறா. ஏன்டா போய் போய் கம்பத்துலேயே முட்டுறான். நாய் வந்து கம்பத்தை பார்த்தா காலை கிள கிளப்பிக்குமே, அது மாதிரி கம்பத்துக்கே போய் போய் முட்டுறியே.